அனைவருக்கும் வணக்கம். சென்னையில பல பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு அதிரடியான நடவடிக்கைகளை இறங்கியிருக்கிறது. அப்படி செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூர்ல 50 ஆண்டு காலமாக வாழ்ந்து வருகிற மக்களுடைய வாழ்விடங்களை ஒரே நாளில் 1000 வீடுகளை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறது. இதே அடையாறு ஆற்றினுடைய கரைகளில் தனியார் முதலாளிகள் பலமாடி கட்டளை கட்டியிருக்காங்க. அதை மீட்க முடியாத தமிழ்நாடு அரசு எளிய மனிதனுடைய வீடுகளை மட்டும் ஏன் இடித்து தள்ளுகிறது அப்படிங்கிற கேள்வியை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை சீமான் தொடங்கி பல தலைவர்கள் எழுப்பியிருக்காங்க. ஆற்றுக்கரையில் ஆக்கிரமிப்பு என்று அகற்றிய தமிழ்நாடு அரசு சென்னையில கடற்கரையை ஆக்கிரமிக்க அனுமதி கொடுத்திருக்கிறதா? ஆத்துக்கரையை ஆக்கிரமிச்சா தப்பு, கடற்கரையை ஆக்கிரமிச்சா சரியா? ஆத்துக்கரையை ஆக்கிரமிச்சது எளிய மனிதன்னா கடற்கரையை ஆக்கிரமித்தது திமுகவுடைய பினாமிகள். யார் இந்த பினாமி? எந்த கடற்கரையை ஆக்கிரமிச்சாங்க? ஆக்கிரமிக்க திமுக அரசு எப்படியெல்லாம் அனுமதி கொடுத்தது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ecoscloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
சென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிரார்த்தனா தேட்டர். சென்னையில் சோழிங்கநல்லூர் தாலுகா ஈச்சம்பாக்கம் கிராமத்துக்கு உட்பட்ட கிழக்கு கடை சாலையில் இந்த பிரார்த்தனா தேட்டர் அமைந்திருக்கிறது. பிரார்த்தனா தேட்டர் ஒரு காலத்தில் புகழ்பெற்ற தேட்டரு, ஒரு ஓப்பன் டிரைவிங் தேட்டரு. காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு அப்படி ஜாலியாக உட்காந்து படத்தை பார்த்து வரக்கூடிய தேட்டரு. சிவாஜி படத்தில் கூட ரஜினி சார் வந்து ஸ்க்ரீனை கிழிச்சிக்கிட்டு காரை தூக்கிட்டு வருவாப்புல அந்த டிரைவிங் தேட்டரில். அப்போ தான் ஓ இதான் டிரைவிங் தேட்டரா அப்படிலாம் வந்து நம்ம படத்தில் வியந்து பார்த்தோம். இப்படி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு டிரைவிங் தேட்டர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சென்னையில் மால்களில் நிறைய திரையரங்குகள் வர ஆரம்பித்த பிறகு இந்த பிரார்த்தனா தேட்டருடைய மவுசு குறைய ஆரம்பிக்குது. அப்போ இதை வந்து விற்பனைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு திட்டமிடுறாங்க அவருடைய உரிமையாளர்கள். கிட்டத்தட்ட 550 கோடி மதிப்பிலான பிரார்த்தனா திரையரங்கை யார் வாங்க முடியும்? 550 கோடியை சொலையா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரே ஆட்கள் பினாமிகள் மட்டும்தான். அப்படி இன்னைக்கு திமுக ஆட்சியினுடைய பினாமியாக, முக்கியமான பினாமியாக அறியப்படுகிற பாஷ்யம் அபினேஷ், திமுக மட்டும் இல்ல ஓபிஎஸ், இபிஎஸ், ஜெய்சா அப்படின்னு அவர் வந்து கடல் கடந்து லிங்க் வச்சிருக்காப்புல. எல்லாருக்கும் இவர் தான் வந்து புரோக்கராக இந்த மாதிரியான தரகராக இருக்காரு. யாரு? நம்ம பாஷ்யம் அபினேஷ். அவர் இந்த திரையரங்க வாங்குறாரு. வாங்கி இதை வந்து பெரிய பிரஸ்டீஜ் வில்லாஸ், ஹைடெக் வில்லாஸ் உருவாக்கலாம் அப்படின்னு திட்டமிடும் பொழுது அப்ரூவல் கிடைக்கல. ஏன்னா கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோன் என்று அழைக்கப்படுகிற கடலோர கட்டுப்பாட்டு மண்டலத்தை பொறுத்தவரை சில விதிமுறைகளை விதிச்சிருக்காங்க. இந்தியா முழுமைக்கு ஒரு கடற்கரையிலிருந்து 500 மீட்டருக்கு எந்த விதமான கட்டடமும் கட்டக்கூடாது. ஏன் கட்டக்கூடாது அப்படின்னா, இப்போ மக்கள் குடியிருப்பு கட்டிட்டாங்க அப்படின்னா திடீர்னு ஒரு சுனாமி வருது, ஒரு புயல் வருது, கடற்கரையில் நிறைய சீற்றங்கள் வரும் அப்படின்னா மக்கள் அந்த 500 மீட்டருக்குள்ள அவங்களால தப்பிச்சு போக முடியாது. அப்போ அது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்படுது. அப்படி இந்தியா முழுக்க காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சார்பில் இந்த விதிமுறைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. CRS 1 2 3 4 சொல்லி பல்வேறு விதிமுறைகள் இருக்கு. அந்த அடிப்படையில் கடலோர கட்டுப்பாட்டு மண்டலத்துடைய விதிமுறையின் அடிப்படையில் இந்த பிரார்த்தனா தேட்டரு 500 மீட்டருக்கு உள்ள வருது. 500 மீட்டர்ல உள்ள வரும்பொழுது இங்க கட்டடம் கட்ட முடியாது. ஆனா இந்த CRS ஜோன்ல இன்னொரு விதிவிலக்கு இருக்கு. என்ன விதிவிலக்கு அப்படின்னா, இந்த கட்டடத்திற்கு முன்னாடி, அதாவது நம்மளுடைய அந்த இடத்திற்கு முன்னாடி ஒரு சாலை இருந்தா, அதாவது கடற்கரையை ஒட்டி ஒரு சாலை போனா அந்த சாலையிலிருந்து 200 அடியில கட்டடங்கள் கட்டிக்கொள்ளலாம். அப்படித்தான் நிறைய கிழக்கு கடற்கரை சாலையில நிறைய கட்டடங்கள் உருவாயிருக்கும். இப்போ இந்த பிரார்த்தனா தேட்டரு இப்பொழுது சாலை இருந்தா அப்ரூவல் வாங்கலாம். ஆனா பிரார்த்தனா தேட்டர் பக்கத்துல சாலை இல்லை, பின்னாடி சாலை இல்லை. 1994க்கு முன்னாடி சாலை இருந்தா மட்டும்தான் அப்ரூவல். இப்ப சாலை இருந்தா அப்ரூவல் கிடையாது. 1994க்கு முன்னாடி சாலை போடணும்னா நம்ம என்ன டைம் டிராவல் பண்ணியா போக முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? டைம் டிராவல் பண்ணி போயிருக்காரு பாசியம் அபினேஷ். 1994க்கு முன்னாடி எப்படியா டைம் டிராவல் பண்ணி போய் சாலையை போட முடியும்? கூகுள் மேப்ல இல்லை, சாலை இல்லை. 1994க்கு முன்னாடி சாலை இந்த மாதிரி தெரியல. 2000லேருந்து 2000மே வந்து இந்த இதெல்லாம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. 2000லேருந்து கிட்டத்தட்ட 2021 வரைக்குமே அங்கே கூகுள் மேப்பில் சாலை இல்லை. சரி, வில்லேஜ் மேப்பில் FMB என்று அழைக்கப்படுகிற ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் என்று அழைக்கப்படுகிற புலப்பட வரைபடம் என்று சொல்லுவாங்க தமிழில், புலப்பட வரைபடம். அந்த வரைபடத்தில் FMBயில் இந்த மாதிரி மேப் இருந்ததா தெரியுதா? ஈச்சம்பாக்கம் வில்லேஜில் இந்த பர்டிகுலர் பட்டாவில் இருக்கான்னு பார்த்தா இல்லை. சரி, CMDல இருக்கா, அந்த வரைபடத்தில் இருக்கான்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. CMDல இல்லை, FMBல இல்லை, கூகுள் மேப்ல இல்லை, வில்லேஜ் ரெக்கார்டில் இல்லை, எதுலேயுமே இல்லை. ஆனால் இப்பொழுது பிரார்த்தனா தேட்டருக்கு பின்னாடி பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டப்படுகிற இந்த பிரஸ்டீஜ் வில்லாவுக்கு பின்னாடி ஒரு சாலை போடப்பட்டிருக்கு. சார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 2023 வாக்குல இந்த இடத்த வாங்கின பிறகு சாலை இருந்தா தான் அப்ரூவல் அப்படின்னு சொன்ன உடனே இவரு ஒரு சாலையை போட்டிருக்காரு. சாலையை போட்டு டைம் டிராவல் பண்ணி ரெக்கார்டை மாத்தி சோழிங்கநல்லூர் பகுதியினுடைய ஏஇ அவரை கரெக்ட் பண்ணி 1994க்கு முன்னாடியே ரெக்கார்டை திருத்தி அங்க 1994க்கு முன்னாடியே ஒரு சாலை இருந்தது போல கணக்கை காட்டி என்ன பண்ணியிருக்காரு, அனுமதி வாங்கியிருக்காரு. இதற்கு அனுமதி கொடுக்க கூடாது, இப்படி இது விதி மீறல் எப்படித்தான் இப்படி சொன்னாருன்னு தெரியல. உண்மையிலே இவர் தான் சொன்னாரான்னு நமக்கு டவுட்டா இருக்கு. சொல்லியிருக்காரு யாருன்னா தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஏன் சொன்னாருங்கிறது காரணம் இருக்கு. ஏன்னா பாஷ்யம் நிறுவனம் அது மாப்பிள்ளை சாருடைய நிறுவனம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா, மச்சானுடைய நிறுவனம்னு. மச்சானுக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை. அப்ப என்ன பண்றாரு, ஏற்கனவே வந்து கிரௌன் பிளாசாவுக்கு இது இருக்கு இல்லையா, சென்னையினுடைய park hotel, Adyar park hotel, Crowne Plaza, அதுக்கு இவர் அனுமதிக்கு போகும்போதும் இவர் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது, அதில் தண்ணி தேங்குது அப்படின்னு இருக்காப்புல. என்னங்க தண்ணி தேங்குன்றீங்க? இந்தியா தமிழ் சென்னை முழுக்க தான் தண்ணி தேங்குது, எங்க ஹோட்டல் மட்டுமா தண்ணி தேங்குது அப்படின்னு? அதெல்லாம் கிடையாது, இங்க தண்ணி தேங்குது, அனுமதி கொடுக்கூடாதுன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் மறுக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினுக்கும் பாசியம் அபினேஷுக்கும் சின்ன முட்டல் உருவாகுது. திருப்பி இந்த பிரார்த்தனா தியேட்டருடைய அனுமதியில மிகப்பெரிய முரண் ஏற்பட்டிருக்கிறது. அப்பதான் முதல் முறையாக இடி பேரை பயன்படுத்தியிருக்காரு பாஷ்யம் அபினேஷ். எனக்கே அனுமதி மறுக்கிறீங்களா, நான் ஈடி கூடவே டைரக்டா பீடி குடிக்கிற அளவுக்கு நான் தொடர்பு இருக்கேன்டா, ரெண்டு பேரும் வந்து செய்து பிடி சொக்கால் பிடி குடிப்போம்டா இடி கூட, என்னையவே நீ வந்து எனக்கு அனுமதி மறுக்கிறியா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி கொடுக்கப்பட்டுச்சுன்னு தெரியல, ஆனால் அனுமதியை வாங்கிட்டாரு. இப்பொழுது நம்ம கிட்ட கேள்வி என்னன்னா, அனகாபுத்தூர்ல 50 ஆண்டு காலமாக கொஞ்சமா ஒரு 10 அடி 20 அடியில வீடை கட்டி அதிகபட்சம் 10 லட்சம் 15 லட்சம் வீடை கட்டி வாழக்கூடிய மக்கள், 50 ஆண்டுகளாக வாழக்கூடிய மக்கள், சுதந்திர காலத்திலிருந்து வாழக்கூடிய மக்கள், அங்கேயே பிறந்து வளர்ந்து படித்து கல்யாணம் முடிச்சு அங்கேயே பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைக்கு பேர் வச்சு அதுக்கு கல்யாணம் முடிச்சு 3 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்க மக்களை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அகற்றுகிற இந்த அரசு சாலையே இல்லாம 1994க்கு முன்னாடி சாலை போட்டது போல கணக்கு காட்டி ஒவ்வொரு அரசு துறை அதிகாரிகளையும் கரெக்ட் பண்ணி மிகப்பெரிய விதிமுறையில பண்ணி ஒருத்தன் கடற்கரை கட்டுப்பாட்டு மண்டலத்தை ஏமாத்தி இந்தியாவுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தை ஏமாற்றி ஒருத்தன் அங்க வில்லா கட்டிக்கிட்டு இருக்கான், கட்ட போறான். இதை எப்படி அனுமதிச்சீங்க? யார் அனுமதிச்சது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அப்போ பாஷ்யம் அபினேஷ் தனி ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்காரா, இல்ல தனி என்ன சொல்றது கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காரா? அவர் தான் ஒட்டுமொத்தமான அரசையும் தீர்மானிப்பாரா? ஒரு நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரை மிரட்டுற அளவுக்கு, ஈடி பேரை சொல்லி மிரட்டுற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்காரு அப்படின்னா, இல்ல மிரட்டினாரா இல்ல வேற எதுவும் கொடுத்து சரி பண்ணாரா அப்படின்னு தெரியல. மிரட்டினதாகவும் சொல்றாங்க, சரி கட்டிட்டாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி கட்டினாரா மிரட்டுறான்னு தெரியல. சரி, ஏதோ ஒண்ணு, எதுக்கோ ஒண்ணு அடிபணியணும், இல்லை வந்து அன்பால இணையணும், ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அப்ப அதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே இந்த பாஷ்யம் அபினேஷ் துரைப்பாக்கம் பகுதியில் இவருக்குன்னே ஒரு சாலை 200 அடி சாலை போடப்பட்டிருக்கு. 200 அடி சாலை இருந்தது அங்கே அப்புறம் சாலை ஒரு தனி நிறுவனத்திற்காக 200 அடியில் ஒரு அரசு சாலை போட்டு கொடுத்துருக்கு. ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனம் தங்களுடைய இடத்துக்குள்ள சாலை 100 அடி சாலை போறான்னு வச்சுக்கோங்க, அது அவனுடைய இது. ஆனால் ஒரு அரசு அந்த துறைப்பாக்கத்துடைய பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக 200 அடி சாலை போட்டு கொடுக்குது அப்படின்னா பாசியத்துக்கும் அரசுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அரசாங்கத்தை பாசியம் தான் நடத்துறாப்லையா? இதுல ஒரு 3 புகைப்படம் இருக்கு. இந்த 3 புகைப்படத்தை நல்லா உத்து பார்த்தாலே தெரியும், கடல் இருக்கு. நம்ம கருப்பு கலர்ல ஒரு பாக்ஸ் போட்டிருக்கா, அந்த கருப்பு கலர் பாக்ஸுக்கு பக்கத்தில் கடற்கரையில் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு மண் ரோடு மாதிரி போதா, இதுக்கு எது கடற்கரை பக்கத்தில், கடல் பக்கத்தில், அதிலிருந்து ஒரு 200 அடியிலேயே இந்த பிரார்த்தனா தேட்டருடைய எல்லை ஆரம்பிச்சிருது. அதுக்கு பிறகுதான் ஒரு நோ ரோடுன்னு எழுதிருக்க பாருங்க, அந்த நோ ரோடு இருக்கு. அது இல்லை, எங்கே எப்போ இல்லை, 2000லேருந்து 2023 வரைக்கும் அந்த ரோடு இல்லை. இது ஒவ்வொரு வருஷமும் போட்டிருக்கோம். 2017, 18, 19, 20, 21, 22 வரிசையாக போகுது. அப்போ வரைக்கும் இல்லை. அதுக்கப்புறம் 25ல் இப்போ 25 மேப், இப்போ ரோடு உருவாயிருக்கு, ரோடு டெவலப்டு. 23 வரைக்கும் ரோடு இல்லை, 25ல் ரோடு உருவாகுது. இந்த 2 ஆண்டு கேப்பில் எப்படி ரோடு உருவாச்சு? அப்போ அங்கே தான் பின்னோக்கி நகர்தல், டைம் டிராவல். இன்று நேற்று நாளையில் நம்ம ஆண்டனி ஒரு படம் வந்துச்சே, மார்க் ஆண்டனி, அந்த படத்தை வர்ற மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி போனாரா பாஷ்யம் அபினேஷ்? அவருக்கு டைம் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற பட்டியல் நம்மகிட்ட இருக்கு. பாஷ்யம் அபினேஷ் அதுக்கு என்னென்ன கிஃப்ட் கொடுத்தாரு, எந்தெந்த ஆளுக்கு என்னென்ன பிடிக்கணும்னு கரெக்ட் பண்ணாரு, அதுவும் நம்மகிட்ட லிஸ்ட்ல இருக்கு. கிட்டத்தட்ட 82 கோடி ரூபாய்க்கு டியூட்டி ஃப்ரீ ஷாப்ல, டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்கு இல்லையா, 82 கோடிக்கு மதுவாடையே படாத, மதுவே அருந்தாத பாஷ்யம் அபினேஷ் பாட்டில் வாங்கியிருக்காரு. ரெமி மார்ட்டின் நிறைய வாங்கியிருப்பார் போல இருக்கு. அதெல்லாம் சும்மா ஜுஜிபி ரெமி மார்ட்டில் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தாண்டி பெரிய பெரிய சரக்குலாம் இருக்கு. இவங்க ரெமி மார்ட்டினுக்கே செத்துட்டாங்க பல பேர். அவர் பாஷ்யம் அபினேஷ் வாங்குற சரக்கு பேர்லாம் வந்து அவ்வளோ காஸ்ட்லி. எல்லாமே வந்து 20 லட்சம், 30 லட்சம். அது ஒயின் சொன்னோம்ல, 100 ஆண்டு கால ஒயின், 150 வருஷம் ஒயின், 150 வருஷம் ஒயினை தினமும் 150 ரூபாய்க்கு குவார்டர் வாங்கி சாப்பிட்றவன் கொண்டு போய் கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? ஒரு அதிகாரியே இருக்காரு, ஒரு ஏஐயோ ஒரு தாசில்தாரோ யாரோ ஒருத்தர், வாட்டர் it is, தினமும் போயிட்டு எஸ்என்ஜே 200 ரூபா கொட்டுரு, 300 ரூபா கொட்டுரு, அதிகபட்சம் அது ஸ்பின் ஆஃப்பு, அதிகபட்சம் வந்து நம்ம இந்த ரெமி மார்ட்டின்னு, அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் கூட மரமாண்டுக்கு பேரை நிறைய சொன்னாலும் குறிகாரம்பாங்க நிறைய பேர் யோசிச்சுக்கோங்க, what ever it is. அந்த மாதிரி இது மாதிரி குடிக்கிறவனுக்கு ஒரு 10 லட்ச ரூபா சரக்கு, 20 லட்ச ரூபா சரக்கு அப்படின்னு வாங்கி கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? அதுக்கு அடிமையாயிடுவான். அது ஒரு ப்ரெஸ்டீஜாக பார்க்குறான். சரக்குங்கிறது ஒரு ப்ரெஸ்டீஜ். அப்போ அப்படி வாங்கி கொடுத்துருக்காரு பொருட்களா, கிஃப்டா, எதுக்கலே காஸ்ட்லியான கிஃப்டை கொடுத்து அடிக்கிறது. அப்படி 82 கோடி ரூபாய்க்கு மட்டும் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் அவருடைய அக்கௌண்ட்டை கூட வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இடி அவர் நினைச்சா, இடி நினைச்சா அவருடைய அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணலாம். இடி தான் அவங்களோட பீடி குடிக்கிற அளவுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்களே, அப்படி இப்படி அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த பிரார்த்தனா தேட்டரில் மட்டும் விதிமீறல் நடக்கல. பிரார்த்தனா தேட்டர் ப்ராஜெக்ட்ல மட்டும் செம்மஞ்சேரியில் கிட்டத்தட்ட 40 ஏக்கரை வாங்குகிறது பாஷ்யம் நிறுவனம். அதுல ஒரு ஏரியை ஆக்கிரமித்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 40 ஏக்கர், ஒரு ஏக்கர் அந்த ஏரியால 15 கோடி ரூபா.
கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு செம்மஞ்சேரி ப்ராஜெக்ட். சிறுசேரியில் 16 ஏக்கர், அங்கே ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட 23 கோடி ரூபாய்க்கு மேலே வரும்னு சொல்கிறாங்க. மொத்தம் 370 கோடி ரூபாய் அந்த சிறுசேரி ப்ராஜெக்ட். அப்புறம் OMRல 750 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்டை இப்போதைக்கு வாங்கியிருக்கிறது. அப்புறம் துரைப்பாக்கத்தில் மிக முக்கியமாக துரைப்பாக்கம், அங்கே என்னன்னா 1150 கோடி ரூபாய், அங்கே தான் இந்த 200 அடி சாலை இவருக்காக போடப்பட்டிருக்கு. அப்புறம் அடையாறு பார்க் ஏற்கனவே பேசியிருந்தோம், குரோன் பிளாசா 450 கோடிக்கு மேலே அதை வாங்கியிருக்காங்க. அதே போல் நுங்கம்பாக்கத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க், ஒரு புகழ்பெற்ற வங்கி ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க், அந்த பேங்கை வாங்கிட்டான். ஐடிசிக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஏபிடி பார்சல் சர்வீஸுடைய இடம் அங்கே வாங்கிட்டான். இங்கே ரோகிணி தேட்டருக்கு பக்கத்தில் இடத்த வாங்கிட்டான். சென்னையில் எங்கே திரும்பினாலும் எவனை இங்கே யாரையா பார்த்து இது உங்கள் அப்பூட்டு இடமான்னு கேட்டோம்னா, ஆமாடா எங்கள் அப்பூட்டு இடம் தான்டா, எங்கள் அப்பன் பேர் பாசியம்டா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவான். அந்த அளவுக்கு வளைச்சு வளைச்சு வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கினது எல்லாமே 400 கோடி 500 கோடி. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, இவங்க ஒன்றும் குவாலியர் மகாராஜாவோட ஃபேமிலி கிடையாது, ராஜராஜனுடைய வம்சாவளி கிடையாது, ஒன்றும் மைசூர் மகாராஜாவோட ஃபேமிலி கிடையாது. மைசூர் மகாராஜாவே ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு வச்சுக்கோங்க. இப்போ பெரிய முதலாளி அம்பானி அதானி குரூப்பும் கிடையாது. எப்படி இவங்களுக்கான காசு வருது? இப்போ ஒரு நிறுவனம், இப்போ கோயம்பேடு பக்கத்தில் ஒரு நிறுவனம் இங்கே வாங்குறாங்க, ஒரு 100 வீடு கட்டுறாங்க. அந்த 100 வீடை வந்து 500 கோடிக்கு விற்றுருக்காங்க. 500 கோடி விற்று அதில் வந்த காசை வச்சு அடுத்த ப்ராஜெக்ட் போனாங்க அப்படின்னா இல்லை, ஒரே நேரத்தில் எப்படி ஒரே நேரத்தில் 4 படத்தை எடுத்து மாற்றிக்கிட்டானோ ஆகாஷ் பாஸ்கரன், அதே மாதிரி ஒரே நேரத்தில் இந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா கிட்டத்தட்ட 15 ப்ராஜெக்டை பண்ணுது. எல்லாமே இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே 450 கோடி, 500 கோடி, 1000 கோடி. எப்படி பொதுவாக பினாமிகள் அப்படின்னா யாராவது ஒரு நபருக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு பினாமியா இருப்பாங்க. சில நிறுவனங்கள் என்ன பண்ணும்னா யாருடைய பணம் வந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுவோம், அது நிறுவனங்கள் பண்ணும். இப்போ அதானி இதோடைய நம்ம கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், அம்பானியில் நம்ம கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் பினாமியில பொறுத்தவரை ஒரு நபருக்கு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த பாசியத்தை பொறுத்தவரை ஏற்கனவே 2017-18 காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய ஜல்லிக்கட்டு நாயகன் என்று அவரே சொல்லிக்கொண்ட ஓபிஎஸ் அவர்களுக்கு இவர் வந்து பினாமி இருந்திருக்காரு. ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட 1000 சிக்கு மேல இவர் வந்து அப்படின்னு ஏப்பம் போட்டிருக்காப்புல. திருப்பி அதுக்கப்புறம் வந்த கழகத்துடைய ஒரே பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட திருப்பி ஒரு 1000 சிக்கு மேல அப்படின்னு போட்டிருக்காப்புல. திருப்பி இப்போ மாப்பிள்ள சாருடைய ஒரு 7000 கோடிக்கு மேல இவரிடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு? 7000 கோடிக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்கூடா இத்தனை ப்ராஜெக்ட் மூலமாக நம்மளால் அறிந்து கொள்ள முடியுது. ஏன்னா இந்த பாசியம் நிறுவனத்திற்கு எந்த விதமான வருமானம் கிடையாது. ஒரு இடம் சேலா, இப்போ நீங்க வந்து சென்னையில் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்கள் இருக்காங்க, நிறைய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் இருக்காங்க, குறிப்பா வந்து காசா கிராண்ட் இருக்காங்க, நிறைய ப்ராஜெக்ட் பண்றாங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்க. அதுல இருந்து அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் போட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து அலையன்ஸ், நிறைய நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து நம்ம கண் கூட பார்க்குறோம், இது வித்து முடிஞ்சிருச்சு, சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னு போடுறாங்க, ப்ராப்பர்ட்டி சோல்ட் அவுட்னு. 100% அந்த ப்ராப்பர்ட்டி சோல்ட் அவுட் ஆன பிறகு சில பேர் அடுத்த ப்ராஜெக்ட் இருப்பாங்க, சில பேர் 60% முடிஞ்ச உடனே அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு அதுலேருந்து போயிட்டே இருப்பாங்க. இப்படித்தான் எல்லா நிறுவனம். இது வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா துறைக்கும் பொருந்தும். ஒரு இப்போ சாட்டின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இதில் எவனுமே வீடியோ பார்க்க மாட்டான், சப்ஸ்கிரைபர் பூரா தினமும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான், பூரா வந்து கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறான் போது இன்னொரு சேனல் எவனா ஆரம்பிப்பானா, இந்த சேனலே டெவலப் பண்ணனா இன்னொரு சேனல் ஆரம்பிக்கணும். இது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது தான் இன்னொருத்தன் இன்னொரு பிரான்ச்சை போடுவான். கேடிவி, சன் டிவி நல்லா போகும்போது K TV, Aditya TV, Surya TV, Kiran TV, Teja டிவின்னு வருது. சன் டிவி எவனும் பார்க்கல அப்படின்னா அது கேவலமாக இருக்குது அப்படின்னா அடுத்தது டிவி வருது. ஏற்கனவே கேவலமாக தான் இருக்கும், இப்போ ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்போ ஒரு நிறுவனம் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போனாதான் அடுத்தடுத்த நிறுவனம் உருவாக்கப்படும். ஆனால் இந்த பாசியம் குரூப் மட்டும் மக்கள் பணத்தை என்ன பண்றான்னா, இந்த நிறுவனத்தை வந்து பெருசாக பூம் பண்ணி காட்டுறது, பேனரை வைக்கிறது, பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகளை கூப்பிடுறது, விளம்பரப்படுத்துறது எல்லாம் பண்றது. அதை வைத்துக்கொண்டு மக்கள் பணத்தையும் உள்ளே எடுத்துறது. மக்கள் பணத்தை உள்ளே எடுத்து அதை வந்து இந்த பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறது, அதை பயன்படுத்திக்கிறது. மக்கள் பணத்தை உள்ளே போட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் ப்ராஜெக்ட்டுக்கு பல ப்ராஜெக்ட் ஸ்டாப்பில் இருக்குது. குறிப்பாக இந்த அடையார் பார்க் ஹோட்டலு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ திருப்பி அப்ரூவல் வாங்குறதுக்கான பல முயற்சிகளில் ஈடியை வச்சுக்கிட்டு அமித்ஷா பேரை சொல்லி, பிஜேபி பேரை சொல்லி எப்படியோ தமிழ்நாட்டுக்குரிய அதிகாரிகளை மிரட்டி நான் வந்து அங்கிருந்து அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சாண்டியை காட்டி ஒட்டுமொத்தமான அரசு துறை அதிகாரிகளையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு பாசியம் அப்படிங்கிற செய்தி இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது. இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாம நடக்குதா? இந்த பினாமிகளுடைய வேட்டையினால அனகாபுத்தூர்ல சாமானிய மக்களை காலி பண்ண சொல்லுகிற இந்த அரசு ஒரு பினாமிக்கு கடற்கரையை காவு கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.